ஹலோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ நல்லா புரியணும்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அப்பதான் இந்த வீடியோல இருக்கிற கதை உங்களுக்கு புரியும். மக்களே, அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க.
சரி வாங்க கதைக்குள்ள போலாம்.
நானும் பெத்து வச்சுக்கிறேனே ரெண்டு பசங்களை. காலையில இருந்து ஏதாவது கூட மாட வேலை செஞ்சா தானே எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். என்னம்மா தோசை ஆயிடுச்சா? எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. என்னடி கேட்ட? தோசை ஆயிடுச்சான்னு கேட்ட? ஆமாம்மா, தோசை ஆயிடுச்சான்னு தான் கேட்டேன். ஆயிடுச்சா இல்லையா? பசிக்குது எனக்கு, சீக்கிரம். ஏண்டி சின்ன பொண்ணு, இது மேலே இந்த வீட்டில் உனக்கு ஒரு வாய் சோறு கூட கிடைக்காது. இங்கிருந்து கிளம்பிரு. நான் அப்படி என்னதான் கேட்டேன்? எனக்கு பசிக்குதுன்னு தானே சொன்னேன். மறுபடியும் இந்த பக்கம் வந்திருக்கின்ற போற, அப்படியே போ. நாம இப்படி என்ன கேட்டாங்கன்னு அம்மா நம்மள திட்டி அனுப்புறாங்களே தெரியல. சரி, வேற என்ன பண்றது? போய் சித்தி வீட்லயாவது சாப்பிடலாம். ஹலோ மேடம், யாரே நீ? நானே செம்ம டென்ஷன்ல இருக்கிறேன். மரியாதையா வெளிய விடு, நான் போகணும். அது இல்ல மேடம், நாங்க ஒரு கேம் நடத்துறோம். அந்த கேம்ல மட்டும் நீங்க ஜெயிச்சீங்கன்னா வச்சுக்கோ, 1 கோடி ரூபாய் பரிசு மேடம். என்னது 1 கோடியா? ஆமா மேடம், 1 கோடி தான். இந்தாங்க மேடம், இந்த கார்டு மட்டும் வாங்கிக்கோங்க. அப்புறம் நாங்களே ஃபோன் பண்ணி உங்களை கூப்பிடுவோங்க மேடம். ஏன்பா உண்மையா தான் சொல்றியா? மேடம், நான் எதுக்கு மேடம் போய் சொல்ல போறேன்? 100% உண்மைதான் மேடம். சரி, அப்படின்னா என்னை இப்பயே கூப்பிட்டு போ, நான் இப்பயே உங்க கூட வருவேன். இல்ல மேடம், நான் உங்களை கூப்பிட்டு போக முடியாது. நீங்க அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்களே வந்து உங்களை கூப்பிட்டு போயிடுவாங்க. என்னப்பா ஏமாத்துறீங்களா? நான் உங்க கூட தான் வருவேன், என்னை கூப்பிட்டு போய் ஆகணும். ஆ சரி மேடம், சரி மேடம், கூப்பிட்டு போறேன். சரி மேடம், கொஞ்சம் அப்படியே கண்ணு மூடுங்க. எதுக்கு நான் கண்ணு மூடணும்? இதுதான் மேடம். ஏய், அப்படி நான் அடிக்கிறேன் மூஞ்சில. ஏம்மா அடி, இந்த பொண்ணை சமாளிக்க முடியல, செம்ம வாய் அடிக்கிறா. சரி, நம்ம பசங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலாம். ஹலோ பசங்களா, சீக்கிரம் நேரத்துக்கு ஒரு ரெண்டு பேர். ஆ ரெண்டு பேர்ல வேணா, ஒருத்தர் மட்டும் அனுப்பிச்சு விடு. இந்த பொண்ணை தூக்கிறதுக்கு ஒருத்தரே போதும்.
சார், இது எதுக்கு சார் வர சொன்னீங்க?
ஒண்ணுன்றா, இந்த பொண்ணை தூக்கிட்டு நம்ம கேம் நடக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போயிடு.
சரிங்க சார்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. பிளேயர் எல்லாரும் எழுந்து வாங்க. எப்பாடா நல்ல தூக்கம். நம்மளெல்லாம் எங்க கூப்பிட்டு வந்துக்கிறாங்கன்னு தெரியலையே. கேம் விளையாடலாம்னு கூப்பிட்டு வந்துட்டு என்ன பண்றாங்க?
என்னப்பா இந்த இடம் புதுசா இருக்கு?
ஆமாங்க சார், இந்த இடம் ரொம்ப புதுசாக இருக்குது.
அடே சின்ன பொண்ணே, நீ என்னடி பண்ணுகிறீங்க? யோய் பெரியம்மா, நீ வந்துட்டியா? 1 கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்னா உடனே வந்துட்டுக்கிற. இன்னும் சற்று நேரத்தில் கேம் ஸ்டார்ட் ஆகுறதுனால பிளேயர் எல்லாரும் அவங்க வரிசையில நில்லுங்க. என்ன பெரியம்மா, இவங்க கேம் விளையாடுறதுக்கு கூப்பிட்டு வந்துட்டு லைன்ல நில்லு, அத்தை பண்ணு இத்தை பண்ணுன்னு சொல்றாங்க. அதானே சின்ன பொண்ணு, எனக்கு ஒண்ணும் புரியல.
வந்திருக்கிற பிளேயர் அனைவருக்கும் வணக்கம்.
யாராது? ஐயோ, எவ்வளவு பெரிய துப்பாக்கி!
யாரும் என்னை பார்த்து பயப்பட தேவையில்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேம் ஸ்டார்ட் ஆகுறதுனால வாங்க எல்லா பிளேயரும் கிரவுண்டுக்கு போகலாம்.
வந்திருக்கிற பிளேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த
கேமோட விதிமுறையின்படி அந்த பொம்மை திரும்ப நின்று பாட ஆரம்பிச்சதும் நீங்க அந்த வெள்ளைக்கோட்டை தாண்ட முயற்சி பண்ணணும். நன்றி.
அடே பிரேமா, இங்க பாத்தியா? இந்த சின்ன பசங்க விளையாட்டு விளையாடுறதுக்கு தான் 1 கோடி தராங்களாம்.
ஆமாடி சின்ன பொண்ணு, சரியா சொன்னேன். ஒருவேளை நான் ஜெயிச்சுனா நீ 50 லட்சம், நான் 50 லட்சம் எடுத்துக்கலாம். இல்ல நீ ஜெயிச்சுனா நீ 50 லட்சம், நான் 50 லட்சம் எடுத்துக்கலாம். ஓகேவா?
சரி பிரேமா, பார்க்கலாம் பார்க்கலாம்.
வந்திருக்கிற நீங்களே 1 கோடி எட்டுன்னு போயிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது?
சரியா சொன்னீங்க தாத்தா, நாம ஜெயிக்கணும் போட்டியில.
பிளேயர் அனைவருக்கும் வணக்கம். பொம்மை திரும்பி நின்று பாட ஆரம்பிச்சதும் நீங்க அந்த வெள்ளைக்கோட்டை தாண்ட முயற்சி பண்ணணும். ஒருவேளை பொம்மை உங்களை திரும்ப பார்த்தா நீங்க அசையாம இருக்கணும். ஒருவேளை அசைஞ்சா நீங்க இந்த போட்டியில இருந்து எலிமினேட் செய்யப்படுவீங்க.
இந்த கேம் எல்லாம் நாங்கள் சின்ன வயசுல விளையாடி முடிச்சிட்டோம். சீக்கிரம் ஆரம்பிங்க, டைம் இல்லை.
பொம்மை திரும்பி நின்றுச்சு பாருங்க. சீக்கிரமா எல்லாம் வெள்ளைக்கோட்டை பார்த்து ஓடுங்க. பச்சைனா சென்றிடு, சிவப்பு நான் நின்றிடு. பச்சைனா சென்றிடு, சிவப்பு நான் நின்றிடு.
ஏய் பெரியம்மா, அந்த தடினா பாத்தியா எப்படி முன்னாடி ஓடுறான்னு?
ஹச்.
Player 199 eliminated.
என்ன பெரியம்மா, எலிமினேட் ஆனா சுட்டு சாவடிச்சிருவாங்களா?
அம்மாடி சின்ன பொண்ணு, எனக்கே பயமா இருக்கு.
ஐயோ கடவுளே, என்ன பண்ண போறேனே தெரியலையே.
பச்சைனா சென்றிடு, சிவப்பு நான் நின்றிடு.
சரி சரி, யாரும் பதட்டப்படாதீங்க. அந்த பொம்மை திரும்பி பக்கத்துக்குள்ள அசையாம இருங்க. சரி சரி, பொம்மை திரும்பி நின்றுச்சு. எல்லாரும் முன்னாடி நவருங்க, பயப்படாதீங்க.
பச்சைனா சென்றிடு, சிவப்பு நான் நின்றிடு.
பொம்மை திரும்பி நின்றுச்சு, எல்லாரும் என் பின்னாடியே வாங்க.
பச்சைனா சென்றிடு, சிவப்பு நான் நின்றிடு. ஏய் கிழவா, பொம்மை திரும்பி நின்றுச்சு பாரு. சீக்கிரம் வெள்ளை கோட்டை தாண்டிடுறா. பச்சைனா சென்றிடு, சிவப்பு நான் நின்றிடு. Player 001, player 101, player 456. இந்த கேம்ல ஜெயிச்சதுக்காக என்னோட வாழ்த்துக்கள். அடியே சின்ன பொண்ணு, எப்படியோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சிட்டோம்.
ஆமாம்மா, கரெக்டாக சொன்னாங்க. நல்ல வேலை ஜெயிச்சிட்டுங்க.
எனக்கு இப்பதான் உயிர் போய் உயிர் வந்த மாதிரி இருக்கு.
பிளேயர் எல்லாரும் அவங்க ரூம்ல போய் ரெஸ்ட் எடுங்க. நெக்ஸ்ட் போட்டி நாளைக்கு நடக்கும். என்னது, நாளைக்கு இன்னொரு போட்டியா?
என்னது, நாளைக்கு இன்னொரு போட்டியா?
என்ன மக்களே, இந்த வீடியோவோட நெக்ஸ்ட் பார்ட் வேணும்னா நீங்கள் நம்ம வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் செகண்ட் பார்ட் வரும்.